இப்போ அவரை வர சொல்லு.
கடவுள்னு சொன்னாலே கண்டமேனி எனக்கு கோவம் வர்றதுக்கு காரணம் இதுதான். இந்த வீடியோவை பார்த்துட்டு கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. மணப்பெண் போல ஜோடிக்கப்பட்டிருக்கும் இந்த பெண்ணுடைய முகத்துல நடுவுல மிகப்பெரிய பள்ளம் இருக்குது. இப்ப அவரை வர சொல்லுங்க அப்படின்னு அந்த மணப்பெண் சொல்றாங்க. அவங்கள திருமணம் செய்துக்க போற மணமகன் வர்றாப்புல வந்து பார்த்துட்டு நீ நல்லா இருக்கிற, பாக்கறதுக்கு அழகா இருக்கிற அப்படின்னு ரியாக்ட் பண்றாப்புல. மணப்பெண்ணுடைய முகத்துல இவ்வளவு பெரிய பள்ளம் பிறப்புல இருந்து இருக்குதா, இல்லைன்னா அவங்களுடைய வாழ்நாள்ல ஏற்பட்ட ஏதாவது விபத்தின் காரணமா வந்திருக்குமான்னு தெரியல. ஆனா எது எப்படி இருந்தாலும் இந்த உலகத்துல ஒவ்வொரு நாளும் அவங்க பல மனிதர்களை சந்தித்து வாழறதுக்குள்ளார எவ்வளவு அசிங்கத்தையும் இன்னல்களையும் சந்திச்சிருப்பாங்கன்றது எனக்கு ரொம்ப நல்லா புரியும். என்ன கேட்டீங்கன்னாக்கா இவங்களை திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு ஒத்துக்குன்னு வந்திருக்காப்புல இல்ல, நீதாயா கடவுள், அந்த கடவுள் கடவுள் கிடையாது.